சினிமா துறையில் இருக்கும் நடிகர்கள் மற்றும் நடிகைகளின் விவாகரத்து பற்றிய செய்திகள் தொடர்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. தனுஷ், ஐஸ்வர்யா, சமந்தா, நாக சைதன்யா தொடங்கி சமீபத்தில் ஜி we Prakash, Saindhavi என விவாகரத்து வரை பலரது விவாகரத்து ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இதைத் தொடர்ந்து ஹிந்தி நடிகர் சைப் அலிகான் கையில் தனது மனைவி கரீனா என பெயரை டாட்டு குத்தியிருந்தார். அதை தற்போது திரிசூலமாக மாற்றியிருக்கிறார். பெயரை அழித்தது ஏன், விவாகரத்து செய்கிறீர்களா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தற்போது இது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.